நீதிபதி வந்து ஒரு ஆர்டர் போட்டிருக்காரு. அதாவது 6 கோடி ரூபாய் தயாரிப்பாளர் கொடுக்க வேண்டிய பணத்தை ஜெயம் ரவி கொடுக்கலன்னா அவருடைய வீடுகளை வந்து முடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு அதாவது சொத்தை முடக்கலாம் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு ஒன்று இருக்கு. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆர்த்தி ஜெயம் ரவி ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கின வீடு அது வந்து யார் பணம் கட்டுறது அப்படிங்கிற ஈகோ கிளாஷ்ன்னு சொல்லலாம். அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப்படிதான். அதனால ரெண்டு பேருமே பணம் கட்டாம இருக்காங்க. ஸோ ஒரு விஷயத்த வந்து அவங்க புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, ஸோ இன்னைக்கு ஜெயம் ரவி நடத்தின இந்த விழாலையும் பார்த்தீங்கன்னா karthi ஏறி ஜெயம் ரவி புகழ்ந்தாரு. அதுக்கப்புறம் வந்து சிவகார்த்திகேயன் புகழ்ந்தாரு. அப்புறம் S.J.Surya புகழ்ந்தாரு. அப்புறம் வந்து அந்த அந்த genelia அவங்க கணவரோட அவங்க வந்திருந்தாங்க.
genelia,
அவங்களாவது வந்து ஒரு சீஃப் கெஸ்டா வந்தாங்க. ஸோ சிவராஜ்குமார் இவங்கெல்லாம் வந்து புகழ் பாடுற ஒரு விழாவாக தான் நடந்துச்சு.
சிவராஜ்குமார்
இப்போ பாடும்போது புகழ் பாடும்போது சந்தோஷமா இருக்கும். ஆனா நாளைக்கு சிக்கல்ல மாட்டிக்கிட்டா ரொம்ப சிக்கல். அதாவது வந்து கூட யாருமே வர மாட்டாங்க.
யாரும் வர மாட்டாங்க கூட.
இன்னைக்கு புகழ் பாடின யாருமே கூட நிப்பாங்களா அப்படின்னா ரொம்ப கஷ்டம். உண்மை நிலவரம் அதுதான். ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் எனக்கு மனசுல வந்து பளிச்சுன்னு பட்டுச்சு, மனசு வந்து சுருக்குன்னு குத்துச்சு. அது என்ன அப்படின்னா,
Media Circle நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளரும் திரைத்திறனாய்வாளருமான balaji prabu அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நடிகர் ravimohan அவர் வந்து வீட்டு லோன்ல ஒரு வீடு கட்டியிருந்தார், பெரிய பங்களா ஈசிஆர்ல. அதுக்கு வந்து தவணை கட்டலன்னு சொல்லிட்டு 10 மாதமா வங்கியிலேருந்து நோட்டீஸ் அனுப்புன நேற்று தகவல் வெளியானது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமா 2 படத்தை வந்து தயாரிக்க போறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஒரு பக்கம் அவர்கிட்ட பணம் இல்லையா தவணை கட்டுறது கூட அப்படிங்கிற ஒரு கேள்வி நேற்று எழுப்பிட்டு இருந்த சூழல்ல இன்னைக்கு பல கோடி ரூபாய் செலவுல 2 படம் தயாரிக்க போறதா அனௌன்ஸ் பண்ணிட்டு இது எப்படி பாக்குறீங்க?
தவணை கட்டுற மேட்ரு முதல்ல பேசலாம். அதை பற்றி பேசணுன்னா, அதாவது வந்து ஆர்த்தி ஜெயம் ரவி, நீங்கள் ரவி மோகன்னு சொல்கிறீங்க, நான் ஜெயம் ரவின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாருக்கும் ஜெயம் ரவின்னா தான் தெரியும். திடீர்னு அவர் பேரை மாற்றிட்டாரு, அதனால் நம்ம மாற்ற முடியாது. ஜெயம் ரவி வந்து ரெண்டு பேருக்கும் பிரச்சனை, அது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ ரெண்டு புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சிக்கலாகி அது வந்து இப்போ கோர்ட்டில் இருக்க அந்த கேஸு. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஈசிஆரில் வந்து ஒரு பெரிய ஒரு பீச் ஹவுஸ், ஒரு பங்களா ஒன்று வாங்கினாங்க. அந்த பங்களா வந்து ஜெயம் ரவி பேர்லேயும் இருக்குது, ஆர்த்தி பேர்லேயும் இருக்குது. அதாவது ஜாயிண்ட்டாக வந்து அந்த வீடை வந்து ரெண்டு பேரும் வாங்கியிருக்காங்க. இப்போ வந்து ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வந்து கோர்ட்டில் கேஸ் இருக்கிறதுனால அந்த தவணையை வந்து ரெண்டு பேருமே கட்ட மாட்டேங்கிறாங்க. அதாவது வந்து ஆர்த்தி கிட்ட காசு இல்லையா அப்படின்னா நிச்சயமாக காசு இருக்காது. இப்போ பல கோடி ரூபா சொத்துள்ள ஒரு பங்களா, அது பேங்க்கோடைய இஎம்ஐ பார்த்தீங்கன்னா பல லட்சங்கள் இருக்கும் ஒவ்வொரு மாதமும். ஸோ அவங்களும் வந்து அதை கட்ட மறுக்கிறாங்க, வேணும்ட்டு தான் கட்ட மாட்டேங்கிறாங்க. அப்படி அவங்கள்ட்ட காசு இருக்குது. அதே நேரத்தில் ஜெயம் ரவி வந்து அந்த வந்து பங்களாக்குள்ள இஎம்ஐயை கட்டலாமா அப்படின்னா இவருக்கும் அந்த பொறுப்பு இருக்குது. இவரும் சேர்ந்து தான் வாங்கியிருக்காங்க ஜாயின் நேம்ல. ஸோ இவரும் வந்து அதை அலட்சியப்படுத்துறாரு. இவர்கிட்ட காசு இருக்கா காசு இல்லையானா அது ஒரு கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் இருக்குது. காரணம் என்னன்னா, இப்போ ஜெயம் ரவியை பற்றி வர தகவல்லாம் பல தகவல் வந்து ஷாக்கிங்காக இருக்குது. என்ன அப்படின்னா, நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கடன் வாங்கியிருக்கார் ஜெயம் ரவின்னு சொல்றாங்க. இன்னும் சொல்லப்போனா அதாவது கந்து வட்டிக்காரவங்ககிட்ட எல்லாம் வந்து ஜெயம் ரவி வந்து கடன் வாங்கியிருக்கார். சின்ன சின்ன தொகையெல்லாம், அதாவது 20 லட்சம் 30 லட்சம் அப்படி நிறைய பல பேர்கிட்ட வந்து ஜெயம் ரவி வந்து கடன் வாங்கியிருக்காருன்னு சொல்றாங்க. ஸோ ஏன் இவ்வளோ பண தேவை ஜெயம் ரவிக்குன்னு தெரில. ஒருவேளை அவர் சம்பாரிச்ச சொத்தெல்லாம் வந்து ஆர்த்தி கிட்ட வந்து லாக் ஆயிடுச்சா, எதையும் வந்து அவரால் ரிலீஸ் பண்ண முடியலையா, இல்லை ஜாயிண்ட் அக்கௌண்ட்ல இருக்கிற பேங்க் அக்கௌண்ட்ல இருக்கிற பணத்தை எடுக்க முடியலையா, இந்த மாதிரி ஏதாவது சட்ட சிக்கல் இருக்கா அப்படின்னு தெரில. இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், ஜெயம் ரவி வந்து கெனிஷாவோட வந்து செட்டில் ஆயிட்டார், பாம்பேல செட்டில் ஆயிட்டாரு. ஸோ பண தேவையில் இருக்கார் ஜெயம் ரவி. ஸோ ஜெயம் ரவி இந்த வீட்டினுடைய இஎம்ஐ இப்போ இருக்கிற சூழ்நிலையில கட்ட முடியுமா அப்படின்னா நமக்கு உண்மையாலுமே தெரியல. அந்த அளவுக்கு வந்து சிக்கல்ல இருக்காரா அப்படின்னு கேள்விப்படுற தகவல் வந்து பண தேவையில் இருக்காருங்கிறது, கடன் வாங்கியிருக்காருங்கிறது, பெரிய கடனாளியா இருக்காருங்கிறது தான் உண்மை.
இன்னொரு பக்கம் 6 கோடி ரூபாய் அட்வான்ஸ் வாங்கிட்டு அந்த படத்துல நடிக்கலன்னு அவரும் கேஸ் போட்டிருக்காரு இல்லையா தயாரிப்பாளரும்.
ஆமா, 2 படம் பண்ணி கொடுக்கறதா வந்து ஏதோ ஒரு 6 கோடி ரூபா ஒரு தயாரிப்பு நிறுவனத்துக்கு வந்து ஜெயம் ரவி பணம் வாங்கியிருக்காரு. அந்த அந்த கேஸும் பார்த்தீங்கன்னா கோர்ட்ல நடந்துகிட்டு இருக்கு. அந்த தயாரிப்பாளர் வந்து ஒரு மனு தாக்கல் செஞ்சிருக்காரு. அதுல என்ன அப்படின்னா, ஜெயம் ரவி வந்து 2 படத்துக்கு 6 கோடி சம்பளம் வாங்கினாரு. ஆனா வந்து எனக்கு தேதி கொடுக்கல, நடிச்சு கொடுக்கல, அதனால வாங்கின அட்வான்ஸ் 6 கோடி திருப்பி கொடுக்கணும் அப்படிங்கிறது அவருடைய வாதமா இருக்கு, அந்த தயாரிப்பாளருடைய வாதம். ஜெயம் ரவி பக்கம் பார்த்தீங்கன்னா பதில் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு வந்து 6 கோடி ரூபா பணம் கொடுத்தது உண்மைதான், 2 படத்துக்கு நான் வாங்கினது உண்மைதான். ஆனா பார்த்தீங்கன்னா நான் நடிக்கிறதுக்கு தயாராக தான் இருந்தேன். நான் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துல அவங்களுக்கு தேவையான தேதிகளை கொடுத்தேன். அவங்க கேட்ட நேரத்துல, அந்த நேரத்துல வந்து அவங்க படப்பிடிப்பு நடத்தலை, என்னுடைய தேதிகளை வந்து அவங்க விரயம் பண்ணிட்டாங்க. அதனால வந்து அந்த பணத்தை நான் திருப்பி கொடுக்க முடியாது, அது ஒரு வாதம். என்னுடைய தேதிகளை விரயம் பண்ணதுனால இதை விட கூடுதலா நான் சம்பாரிச்சிருப்பேன், அதனால எனக்கு தான் அவங்க வந்து இன்னும் பதிலுக்கு நஷ்டஈடு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஜெயம் ரவி ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்காரு. அது வந்து வழக்கு நடந்துட்டு இருக்கு கோர்ட்ல. ஸோ இப்போ வந்து அந்த வழக்குல கூட ஒரு தீர்ப்பு, அதாவது தீர்ப்புன்னு சொல்ல முடியாது, ஒரு நீதிபதி வந்து ஒரு ஆர்டர் போட்டிருக்காரு. அதாவது 6 கோடி ரூபாய் தயாரிப்பாளர் கொடுக்க வேண்டிய பணத்தை ஜெயம் ரவி கொடுக்கலன்னா அவருடைய வீடுகளை வந்து முடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு அதாவது சொத்தை முடக்கலாம் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு ஒன்று இருக்கு. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆர்த்தி ஜெயம் ரவி 2 பேரும் சேர்ந்து வாங்கின வீடு அது வந்து யார் பணம் கட்டுறது அப்படிங்கிற ஈகோ கிளாஷ்ன்னு சொல்லலாம். அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப்படிதான். அதனால 2 பேருமே பணம் கட்டாம இருக்காங்க. ஸோ ஒரு விஷயத்த வந்து அவங்க புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, ஆர்த்தி ஜெயம் ரவி 2 பேரும் கணவன் மனைவியா வாழ்ந்தவங்க தான். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா சட்டப்படி இன்னும் அவங்களுக்கு டைவர்ஸ் ஆகலை. ஸோ இன்னை வரைக்கும் அவங்க கணவன் மனைவி தான். அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்கலாம், மன ஒற்றுமை இல்லாமல் போயிருக்கலாம், அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் அவங்களுக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க, 2 ஆண் வாரிசு வந்து இருக்காங்க ஜெயம் ரவிக்கும் ஆர்த்திக்கும். ஸோ அந்த சொத்து அது வந்து ஜெயம் ரவி கட்டினாலும் சரி ஆர்த்தி கட்டினாலும் சரி முன்பணம் பெரிய பணம் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஏலம் அந்த மாதிரி சூழ்நிலைக்கு கொண்டு வராமல் அவங்க வந்து அந்த பணத்தை கட்டி அந்த வீட்டை மீட்கிறது தான் வந்து நல்ல விஷயமா இருக்கும். ஏன்னா எப்படி பார்த்தாலும் அந்த பணம் அந்த சொத்து அது வந்து நாளைக்கு வந்து அந்த வாரிசுகளுக்கு தான் போக போகுது. இந்த தொலைநோக்கு பார்வை வந்து ஜெயம் ரவிக்கும் இருக்கணும், ஜெயம் ரவிக்கு ஒரு வேளை இல்லை அப்படின்னா ஆர்த்திக்காவது இருக்கணும். சரி, பணத்தை கட்டி நம்ம அந்த வீடை மீட்டுடலான்னு. ரெண்டு பேர் பேர்லயும் இருக்கு. நம்ம நாளைக்கு கேஸ் வந்து எப்படி வேணாலும் தீர்ப்பாகலாம். ஒருவேளை நாம பணம் கட்டி அதை ஜெயம் ரவி எடுத்துட்டு போயிட்டாருன்னா அப்படின்னு அவங்களும் ஆர்த்தியும், ஜெயம் ரவி பணம் கட்டி அதை ஆர்த்தி எடுத்துட்டு போயிட்டா அப்படின்னா ஜெயம் ரவி, இப்படி ஈகோ கிளாஷ்ல வந்து அந்த வீட்டை வந்து அவங்க இழக்கக்கூடாது, இழந்துருவாங்க போல தெரியுது. பேங்க் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேல பார்ப்பான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10 மாசத்துக்கு மேல பணம் கட்டல, நான் பர்ஃபார்மிங் அசட்னு சொல்லுவோம். அதாவது வந்து அது இது வரைக்கும் வந்து அதுக்கான வந்து இஎம்ஐயோ இல்லை வந்து வட்டியோ அது வந்து பல மாதங்கள் பல வருடங்கள் நிலுவையில் இருந்துச்சுன்னா அது நான் பர்ஃபார்மிங் அசட்ன்ற ஒரு இதுக்கு போயிடும். அந்த செக்டாருக்கு போகும்போது ஆட்டோமேட்டிக்காகவே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அதை வந்து ஜப்தி பண்ணி அந்த பணத்தை எடுத்துப்பாங்க. கொடுத்த பணம் இருக்கு இல்லையா, ஏழை முட்டை எடுத்துக்கிறதுக்கான உரிமை பேங்க்குக்கு இருக்கு.
ஏலத்துக்கு விட்டுருவாங்க.
ஸோ இதெல்லாம் அந்த லீகல் இஷ்யூஸ். அது இப்போ உடனே நாளைக்கே நடக்குமா?
இது நாள் வரைக்கும் கட்டின பணம்லாம் வேஸ்ட் தான் தவணை.
இல்லை, இது நாள் வரைக்கும் கட்டின பணமெல்லாம் வேஸ்ட் அப்படி சொல்ல முடியாது. இந்த சொத்தினுடைய மதிப்புல எவ்வளோ வந்து அவங்க வந்து பேங்க்ல லோன் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ வந்து இவங்க முன்பணம் போட்டிருக்காங்க, ஸோ இஎம்ஐயா வந்து எவ்வளோ கட்டணும், அது எத்தனை வருஷத்துக்கு கட்டணும், இதெல்லாம் இருக்கு. ஸோ இதை கால்குலேட் பண்ணி பேங்க் வந்து இவங்க பணம் கட்ட தவறினால் அதை வந்து ஜப்தி பண்ணி எடுத்து அது வேற யாருக்காவது விற்று அந்த பணம் வந்து வரும்லே ஒரு வருமானம், அந்த வருமானம் வந்து என்ன அவங்களுக்கு தேவையான பணம், அதாவது பேங்க்கு அவங்க கொடுத்த பணம், அதுக்கான வட்டி, கட்டாம இருக்கிற வட்டி, அந்த பெனால்ட்டி எல்லாம் சேர்த்து அவங்க எடுத்துக்கிட்டு மீதி பணம் இருந்தால் அது ரெண்டு பேருக்கு கொடுத்துரும்.
ஓகே.
இதுதான் வந்து ஆசட் ப்ரொசீஜர். அதனால வந்து இந்த மாதிரி ஒரு சிக்கலுக்குள்ள இது போகாம இவங்க வந்து அதை தவிர்த்து வாங்கின வீட்டை வந்து சொத்தை வந்து காப்பாத்துறது தான் நல்லது. ஆனா ரெண்டு பேருக்குமே அந்த தொலைநோக்கு பார்வை இல்லைங்கிறது இங்க வருத்தமான விஷயம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டர்ல வந்து ஒரு பிரம்மாண்டமான அரங்கத்தை அமைச்சு இன்னைக்கு வந்து ஜெயம் ரவி வந்து 2 படத்துக்கு பூஜை போட்டிருக்காரு. இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, 2 படமே பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி தான் தயாரிக்கிறாரு. ravimohanstudios அப்படின்னு ஒரு புது நிறுவனத்தை, தயாரிப்பு நிறுவனத்தை வந்து ஜெயம் ரவி வந்து இன்னைக்கு தொடங்கியிருக்காரு. அந்த நிறுவனத்துக்கு ravimohan, அதாவது ஜெயம் ரவியும் அவருடைய பார்ட்னரா இப்ப வந்து இருக்கிறவங்க வந்து யார் அப்படின்னா கெனிஷா, அவங்களும் 2 பேரும் சேர்ந்து பங்குதாரர்களா இந்த நிறுவனத்தை தொடங்கியிருக்காங்க. இந்த நிறுவனத்தின் மூலமா ஜெயம் ரவி வந்து இயக்குனரா அறிமுகமாறார். முதல் படம் பாத்தீங்கன்னா யோகி பாபு வந்து கதாநாயகனா வச்சு ஜெயம் ரவி அந்த படத்தை இயக்குறாரு. அந்த படத்தோட பேர் பாத்தீங்கன்னா ஆர்டினரி மேன் அந்த படம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு படம், அதோடைய பூஜையும் இன்னைக்கு தான் நடந்திருக்கு. அந்த படத்துல வந்து நம்ம ஜெயம் ரவியும் S.J.Suryaவும் சேர்ந்து நடிக்கிறாங்க. அந்த படத்தோட பேர் வந்து ப்ரோ கோட். ப்ரோ கோட்னா என்ன அப்படின்னு தெரியல. இப்பெல்லாம் புதுசு புதுசா டிசைன் டிசைனா பேர் வைக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியில வந்து ப்ரோ கோட்னு ஒரு பீர் இருக்கு. அந்த பீரை வந்து மனசுல வச்சு வச்சிருக்காங்களா இல்ல என்னன்னு தெரியல. இல்ல வந்து நண்பர்கள் வந்து சகோதரர்கள் அளவுக்கு வந்து பாசமா இருக்காங்கிற மாதிரி கதையை சொல்றாங்களா அப்படின்னு தெரியல. அந்த படத்தை வந்து பாத்தீங்கன்னா கார்த்திக் யோகி, அவர் வந்து வடக்குப்பட்டி ராமசாமி, டிக்கிலோனா, சந்தானம் வச்சு 2 படம் இயக்கியிருக்காரு. அவர் தான் அந்த படத்தை இயக்க போறாரு. ஸோ இந்த படமுடைய பூஜை இன்னைக்கு கோலாகலமா நடந்திருக்கு. இன்னொரு தகவல் அது என்ன அப்படின்னா, ஜெயம் ரவி இதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயனோட பராசக்தி படத்துல வில்லனா நடிச்சிட்டு இருக்காரு. இப்போ வந்து நம்ம லாரன்ஸ் நடிக்கிறார் இல்லையா, அந்த பென்ஸ்ன்ற படம், அந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி வில்லனா நடிக்கிறாரு.
ஓ
ஸோ ஹீரோவா இது வரைக்கும் நடிச்சுக்கிட்டு இருந்த ஜெயம் ரவி இதுல இருந்து வெளிப்படையா தெரிகிற விஷயம் என்னன்னா, அவருக்கு நல்ல அதிகமான பண தேவை இருக்கு. அதனால வந்து வில்லனாலாம் நடிக்க ஆரம்பிச்சிட்டார். அதிகமான சம்பளம் கொடுக்குறாங்க. அதனால ரெண்டு படத்துல வில்லன் நிச்சயமா, அதாவது வந்து ஒரு ஹீரோ அவர் வந்து ஒரு வில்லனா நடிக்கிறார் அப்படின்னா நிச்சயமா பெரிய சம்பளம் கொடுப்பாங்க.
ஓ ஹீரோவா நடிக்கிறத விட வில்லனா அதிகமா சம்பளம் கொடுக்குறாங்க.
இதுக்கு உதாரணம் நம்ம சொல்லணும்னா, நம்ம மாஸ்டர் படத்துல வந்து விஜய்க்கு வில்லனா விஜய் சேதுபதியை கேட்கும் போது அவர் வந்து பெரிய சம்பளம் கேட்டார். அந்த சம்பளத்தை வந்து அவங்க கொடுத்தாங்க. கொடுத்து அவரை வில்லனா போட்டாங்க. அந்த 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 காம்பினேஷன் பெரிய அளவுல ஒர்க் அவுட் ஆச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பராசக்தி வந்து சிவகார்த்திகேயன் படம். ஜெயம் ரவி வந்து பல வருடங்களுக்கு முன்னாடியே ஹீரோவா அறிமுகமாகி இன்னைக்கு ஃபீல்டில் வந்து பல வருடங்களா ஹீரோவா நடிச்சிட்டு இருக்கிற ஒரு ஹீரோ, ஒரு சீனியர் சிவகார்த்திகேயனுக்கு. ஆனா வந்து சிவகார்த்திகேயன் படத்துல வந்து வில்லனா நடிச்சு கொடுத்துருக்காரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம லாரன்ஸோடையும் பாத்தீங்கன்னா பெஞ்ச் படத்துல வில்லனா நடிக்கிறாரு. ஸோ மொத்தத்துல ஜெயம் ரவி அவருடைய ஃபோக்கஸ் வந்து ரொம்ப டைவர்ட் ஆன மாதிரி தான் தெரியுது.
ஸோ அதே போல நம்ம முதல்ல கேட்ட மாதிரி வந்து ஒரு பக்கம் வந்து அவர் ரொம்ப பணத்துக்கு கஷ்டப்படுறாரு அப்படின்னு இருந்தாலும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா 2 படம் ப்ரொடியூஸ் பண்றாருன்னா இது எப்படி சார் எடுத்துக்கிறது? பணமே இல்லாட்டினாலும் ஈஸியாக வந்து ப்ரொடியூசர் ஆகிடலாமா? இல்லைன்னா அவருக்கு பழக்கத்துக்காக வந்து படத்துல ஹீரோவா நடிக்கிறவங்க எல்லாம் வந்து பணம் வாங்காம நடிக்கிறாங்களா? எப்படி எடுத்துக்கிறது? இது ப்ரொடக்ஷனுக்கு ஒரு செலவாகும்.
இது வந்து ஆபத்தான முடிவு, அதான் உண்மை. அதாவது வந்து கல்லை கட்டிட்டு கிணத்துல இறங்குற கதை தான் வந்து இது உண்மையாவே. ஏன்னா cinema தயாரிப்புங்கிறது வந்து இன்னைக்கு ரொம்ப பெரிய ரிஸ்கான ஒரு விஷயமா இருக்கு. பெரிய பெரிய தயாரிப்பு நிறுவனங்களே பார்த்தீங்கன்னா மூடு விழா பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ ஜெயம் ரவி பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா குடும்ப பிரச்சனையில ஒரு மன இறுக்கத்துல இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தயாரிப்பு நிறுவனம் ஒருத்தவங்க வந்து தொடுத்த கேஸ்ல வந்து அவர் வந்து அந்த வழக்கை நடத்திட்டு இருக்காரு. இதெல்லாம் இல்லாம பணம் வந்து ஜெயம் ரவிக்கு ரொம்ப தேவைப்படுது. பெரிதளவுல தேவைப்படுறதுனால நம்ம பேசின மாதிரி கடன் பல இடங்கள்ல வாங்கிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து அவர் இயக்குனரா அறிமுகமாகிறதும் தயாரிப்பாளரா அறிமுகமாகிறதும் ஒரு சிக்கலான விஷயம்தான். ஏன் இந்த முடிவு எடுத்தார்னு தெரியல. உண்மையாலுமே பாத்தீங்கன்னா படம் வெற்றி அடைஞ்சு நல்லா ஓடுச்சுன்னா பிரச்சனையே கிடையாது. ஒருவேளை படம் சிக்கலா மாறுச்சுன்னா சிக்கல். ஏன்னா இதுக்கு வந்து பல உதாரணங்கள் நம்ம சொல்லலாம். நடிகர்கள் வந்து சிவகார்த்திகேயன்லாம் பார்த்தீங்கன்னா RD ராஜா அவருடைய நண்பர் பேர்ல வந்து முதல்ல படங்கள் தயாரிச்சார். சொந்தமா அவரை ப்ரொமோட் பண்றதுக்கு அவர் தயாரிச்ச எல்லா படங்களுமே சிக்கலுக்குள்ள மாட்டிக்கிச்சு. எல்லா படங்களுமே பிரச்சனையாகி நஷ்டத்துக்குள்ள மாட்டி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 80-90 கோடி ரூபா கடன் வந்து சிவகார்த்திகேயன் தலையில வந்து விடிஞ்சிருச்சு. அப்புறம் சிவகார்த்திகேயன் ஒவ்வொரு படமா நடிச்சு அந்த கடனை அடைச்சார். இதுல என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, இந்த 90 கோடி ரூபா மட்டும் கொடுத்தா பத்தாது, இதுக்கான வட்டி மாதம் மாதம் ஏறிக்கிட்டே இருக்கும். ஸோ மொத்தத்துல அந்த கடன் அடைக்கிறதுக்குள்ள ஒரு பெரிய சிக்கலுக்குள்ள போய் மாட்டிக்குவாங்க. பல நடிகர்கள் வந்து இந்த மாதிரி சிக்கலுக்குள்ள மாட்டியிருக்காங்க. ஸோ ஜெயம் ரவி இப்ப இருக்கிற சுச்சுவேஷனுக்கு இது தேவையா அப்படின்னா என்னை கேட்டால் அது வந்து தேவையில்லைன்னு தான் நினைக்கிறேன். ஆனா ஏன் அப்படி ஆரம்பிச்சான்னு தெரியல. ஒரு பக்கம் யோகி பாபு வந்து ஹீரோவா போட்டிருக்காரு. யோகி பாபு பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, தொடர்ந்து நிறைய படங்கள்ல நடிச்சிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு ஃபைனான்சியர் வந்து யோகி பாபுட்ட வந்து தேதி கேட்டார். ஒரு கதை ஒன்று நல்ல கதை அது இருக்கு, நீங்க பண்றீங்களான்னு கேட்கும்போது யோகி பாபுவோட 30 நாள் தேவை, யோகி பாபுவோட டேட்ஸு அந்த படத்துக்கு ஹீரோவா. ஸோ யோகி பாபு சொன்ன கண்டிஷன் என்னன்னா, மாசம் 5 நாள் தான் என்னால் வர முடியும். அந்த படம் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் எடுக்கணும், அது கிட்டத்தட்ட 30 நாள் அங்கேயே எடுக்கணும், அப்புறம் சென்னையில் எடுக்கணும். மாசம் 5 நாள் கொடுத்தாருன்னா கிட்டத்தட்ட அவர் 6 தடவை பொள்ளாச்சிக்கு போயிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ அது சரியா வராதுன்னு அந்த படத்தை நிறுத்திட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து யோகி பாபு பிஸியா இருக்காரு. ஆனா மேடையில யோகி பாபு வந்து ஜெயம் ரவிக்கு நன்றி தெரிவிக்கிறார். என்ன நன்றி தெரிவிக்கிறாருன்னா, அதாவது வந்து நம்ம கோமாளி படத்தும் போதே நாங்கள் ஒரு படம் பண்றதா இருந்தோம், அப்படி நான் ஒரு படம் பண்ணா உங்களை தான் வச்சு பண்ணுவேன் ஹீரோவான்னு வந்து ஜெயம் ரவி சொன்னதாகவும், அதனால வந்து 6 வருஷம் கழிச்சு என்னை நீங்க மறுபடியும் ஹீரோ போட்டீங்க ப்ரோ, thanks bro அப்படிங்கிறாரு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யோகி பாபு என்னமோ மார்க்கெட்லேயே இல்லாமல் இருக்கிற மாதிரியும், வீட்டில் வந்து யாராவது வருவாங்களான்னு காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரியும், இந்த படத்தில் ஜெயம் ரவி புக் பண்ணதுனால அவர் thanks சொல்ற மாதிரியும் ஏதோ நடந்தது. அந்த விழா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ வர விழால எல்லாமே பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு பட ப்ரமோஷன், ஒரு பட ஆடியோ வெளியீட்டு விழான்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆடியோ வெளியீட்டு விழா நாயகன் யார் அப்படின்னா அந்த இசையமைப்பாளர் தான் நாயகன். அவருடைய பாட்டுக்கள் பற்றி தான் அந்த வந்து ஆடியோ வெளியீட்டு விழாவில் பேசணும், அதை தான் ப்ரொமோட் பண்ணணும். ஆனால் ஒரு ஆடியோ வெளியீட்டு விழாவில் இன்னைக்கு வந்து அதை தவிர்த்து நான் அதாவது ஒரு இசை நாயகனை தள்ளி விட்டுட்டு மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க உங்களுடைய புகழ் பாட ஆரம்பிச்சிடுறாங்க. வழக்கமாக அப்படி நடந்துட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு ஜெயம் ரவி நடத்தின இந்த விழாலையும் பார்த்தீங்கன்னா karthi ஏறி ஜெயம் ரவி புகழ்ந்தாரு, அதுக்கப்புறம் வந்து sivakarthikeyan புகழ்ந்தாரு, அப்புறம் S.J.Surya புகழ்ந்தாரு, அப்புறம் வந்து அந்த அந்த genelia அவங்க கணவரோட அவங்க வந்திருந்தாங்க, அவங்களாவது வந்து ஒரு சீஃப் கெஸ்டா வந்தாங்க.
genelia,
ஸோ சிவராஜ்குமார் இவங்கெல்லாம் வந்து புகழ் பாடுற ஒரு விழாவாக தான் நடந்துச்சு.
சிவராஜ்குமார்,
இப்போ பாடும்போது புகழ் பாடும்போது சந்தோஷமா இருக்கும். ஆனா நாளைக்கு சிக்கல்ல மாட்டிக்கிட்டா ரொம்ப சிக்கல். அதாவது வந்து கூட யாருமே வர மாட்டாங்க.
யாரும் வர மாட்டாங்க கூட.
இன்னைக்கு புகழ் பாடின யாருமே கூட நிப்பாங்களா அப்படின்னா ரொம்ப கஷ்டம். உண்மை நிலவரம் அதுதான். ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் எனக்கு மனசுல வந்து பளிச்சுன்னு பட்டுச்சு, மனசு வந்து சுருக்குன்னு குத்துச்சு. அது என்ன அப்படின்னா, ஜெயம் ரவியோட அம்மாவை வந்து மேடையில கொண்டு வந்து உட்கார வச்சாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழுகாத குறை தான். அதாவது வந்து இவன் வந்து ஓடும்போது சின்ன வயசா இருக்கும்போது ஓடும்போது விழுந்துடக்கூடாதுன்னு நான் பின்னாடியே போய் பிடிப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு தாயினுடைய பதட்டம், பதபதப்பு, அது வந்து அவங்க இந்த மேடையில வந்து இந்த அளவுக்கு வந்து எமோஷனலா எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கு காரணம் என்னன்னா, ஜெயம் ரவியோட வாழ்க்கை அது ஒரு கேள்விக்குறியா இருக்கே அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வந்து ஒரு தாய் அவங்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால அதை அவங்க வெளிப்படுத்தியிருந்தாங்க. அது பார்க்கும்போது கொஞ்சம் வேதனையா தான் இருந்துச்சு.
ரொம்ப நன்றி சார். ஜெயம் ரவி தொடர்பாக பல்வேறு விஷயங்கள் எங்களோட பகிர்ந்து கொண்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.